Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன். குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தை குரோதி வருஷம் கார்த்திகை மாசம்னு சொல்றோம். இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு பிறகிறது. துலாத்தில் இருக்கக்கூடிய சூரியன் விருச்சிகத்துக்கு போறோம். சௌரமான மாதம்னு சொல்றோம். இந்த கார்த்திகை மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த மாசத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்னன்னு பார்ப்போம். அதற்கப்புறம் ஒரு ஒரு ராசியா இந்த மாசத்துல என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாசத்தின் கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேனா ரிஷபத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்துல குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதும், கேது கன்னியிலும், சூரியனும் புதனும் விருச்சிகத்திலும், தனுசுவில் சுக்கிரனும், கும்பத்தில் சனியும், ராகு மீனத்தில் இருக்கிறது இந்த மாசத்தினுடைய கோல்சாரம். இந்த மாசத்துல வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மூணாம் தேதி பார்த்தால்னா சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து மகரத்துக்கு போறார். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள். அதாவது பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்றோம். இந்த மாத கிரகங்களை வச்சு இந்த மாசத்தில் வரக்கூடிய பலன்களை சொல்றோம். சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதம் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முடவன் முழுக்கு அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது முடவன் ஐப்பசி மாசத்தினுடைய இதுவை அனுபவிக்கணுன்ட்டு காவிரியில் குளிக்க வர்றது லேட் ஆகிடுறது, ஒரு நாள் தள்ளி ஆகிடுறது. அதனால் அந்த காலகட்டத்திலையும், அதாவது கார்த்திகை ஒன்றாம் தேதியிலையும் காவேரியில் குளித்தால் ஐப்பசி மாதத்தில் குளித்த துலாஸ்தானத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். அதனால் இது முடவன் முழுக்கு அப்படின்னு பேர். மிகவும் விசேஷமான நாள். இந்த மாதம் பார்த்தோம்னா இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நாள். வாஸ்து வந்து கார்த்தால பதினோ பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு, ஒன்றரை மணி நேரம். இந்த உணவு அருந்து காலத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலமான கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் எந்த ஒரு விஷயமும் வீட்டின் மனைகோல் இடுதல், வீட்டின் மனை பூஜை போடுதல், அதாவது மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, அதாவது ஏற்கனவே வீடு இருக்குது, வீட்டுக்கு மேலே வந்து ஃபர்தர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். இந்த காலத்துக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லை. எந்த ஒரு அதாவது ராகுகாலம் யமகண்டம் எந்த ஒரு விஷயமும் பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நேரத்தில் பண்ணக்கூடியது நிச்சயமாக நடைபெறும். ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கார்த்திகை அமாவாசை மிகவும் ஏற்றமான நாள். அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராகவ சுவாமி பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம், அதாவது கார்த்திகை மாசத்துல வந்து பரணி தீபம் ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலையில் மிகப்பெரிய ஏற்றம். அன்னைக்கு பார்த்தாலேயானால் இது சிவனுக்கு பெரிய ஏற்றமான காலம். பிரதோஷ காலம் வேற அன்னைக்கு சாயந்தரம் ஆறு பத்து மணி ஆறே கால் மணி வரலும் தான் திரையோதசி இருக்கு. அதனால வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் பிரதோஷ காலம் வேற இருக்கு. மிகப்பெரிய ஏற்றமான காலம். பரணி தீபம் அன்னைக்கே தான் கிருத்திகையும் இருக்கு. கிருத்திகை தீபம் எல்லாமே அன்னைக்கு திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடியது. பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி, அதாவது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி வருது. கார்த்திகையினுடைய பௌர்ணமியாக இன்னைக்கு வருது. ஸோ இந்த மாதம் மொத்தமே வந்து நல்ல விசேஷமான நாட்கள், நல்ல ஒரு ஏற்றமான நாட்கள், நிறைய முகூர்த்தங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள், திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமான நாட்களாக இந்த மாதம் கருதப்படுறது. இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்ல வந்துட்டு இருக்கும். இந்த உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கார்த்திகை மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன். புதன் உங்களுடைய ராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல இருக்கார், சூரியனோட சேர்ந்து இருக்கார். அதாவது இந்த மாசத்துல, அதாவது கார்த்திகை மாதம் குரோதி வருஷம்னு சொல்லக்கூடியது பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதனே ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல மறைந்த புதனாக இருக்கிறார். அதனால வந்து பார்த்தாலேயானால் உங்களுக்கு வந்து போட்டித் தேர்வுகளெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஆறாம் இடத்துல போய் இருந்து ஆறாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் நீச்சப்பட்டு போகிறதுனால அந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்காது. புதிய வேலை கிடைக்கும், அரசாங்க கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, சனி வக்கர நிவர்த்தியாகி ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார். அதனால உங்களுக்கு படிப்படியாக ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக தெரிய வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாசத்துல கார்த்திகை மாசத்துல உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் நீச்சப்பட்டு போயிருக்கார் கடகத்துல. ஆறு பதினொன்னின் அதிபதி. இந்த ராசிக்கு பொதுவாகவே செவ்வாய் அவ்வளவு ஏற்றவர் கிடையாது. இருந்தால் அவர் ரெண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானம், குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்துல வந்து நீச்சப்பட்டு போறதன் மூலியமாக லாபங்கள் குடும்பத்திற்காக அதிகமாக செலவழியக்கூடிய, வீட்டில் வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். என்னதான் வந்து கடுமையான உழைப்பில் தொழிலில் அதிகமாக லாபம் வந்தாலும் அந்த லாபங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய செலவுகளுக்கு காணாமல் போயிடும். அதனால் இருக்கக்கூடிய கடன் எல்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல கேது பகவான். தாயின் உடல்நலத்தில் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூலியமாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் உண்டு. ஏன்னா சப்தமத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் டிசம்பர் மூணு தேதி வரலும் அங்கே இருக்கார். அந்த காலகட்டம் வரலும் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பரிவர்த்தனை யோகமும் பெறுறார். பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருந்தால் பரிவர்த்தனையில் குரு ஆட்சி பெற்றதற்கு சமம். அதுவும் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால சிறு சிறு தடைகள், திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவர்களுக்கு சிறு சிறு தடைகள் வந்தாலும் கண்டிப்பாக திருமண பாக்கியம் உண்டாகும். இந்த மாசத்துல வந்து மூணாம் தேதி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்து அதாவது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு போறார் சுக்கிரன். அதனால பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சு போறார் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தலையானால் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாட்டில் வந்து ஒரு நல்ல ஏற்றமான பதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வே வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ராசியின் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் எட்டு ஆறு இந்த மாதிரியான விஷய விஷயங்களில் மறைஞ்சிருக்கிறது. அதை தவிர வந்து எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள், லீகல் ப்ராப்ளங்கள், அதாவது இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் எட்டாம் இடத்துல சுக்கிரன் போய் இருக்கிறதும் எட்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக எந்த ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலேயே சனி பகவான் சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னும் பொழுது தந்தையின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நீங்கிச்சு, அதுவே பெரிய விஷயம். ஏன்னா இவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஒரு நாலு அஞ்சு வருஷமாக படாத பாடு பட்டுருப்பீங்க. ஏன்னா சப்தமத்தில் சனி, கண்டக சனி, அதை தவிர வந்து அஷ்டம சனி, இந்த காலகட்டம் ஒரு நாலு வருஷமாவது ரொம்ப க மிகுந்த கடினமான பிரச்சனைகளுக்கு ஆளாயிருப்பீங்க. இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்ததன் மூலியமாக உங்களுடைய தொழிலில் ஏற்றம் இருக்கும். தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் நிச்சயமாக வரும். ஆட்சி பெற்று போயிருக்கார் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெறுறது பெரிய விசேஷம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அவர் வந்து திரிகோணாதிபதி, அது ஒரு பெரிய ஏற்றம். இதன் இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வேலை அமையும். ப படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு பா பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையும். தொழில் பார்ட்னர்ஸ் நல்லபடியாக இருப்பாங்க. அதை தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் ஒரு முதலீடு அதிகமாக போட வேண்டிய கட்டாயம் வரும். தொழிலில் ஏற்றங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. இந்த மாசத்துல நல்ல ஒரு ஏற்றமான காலம். முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் ஆறாம் இடத்துல இருக்கார். எல்லா வித முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றி பெறும்.
இந்த மாதத்தில் சில நாட்கள் வந்து உங்களுடைய முயற்சியை தள்ளி போகிறது நல்லது. அது இந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எதுன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. சந்திராஷ்டமம்னு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரக்கூடியது சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் வரும்பொழுது சந்திரன் மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் இந்த சந்திராஷ்டம நாட்களை தவிர்க்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியது இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய அதாவது கோவிலில் உங்களால் முடிஞ்ச அதாவது இப்போ என்ன சொல்கிறது உங்களால் முடிஞ்ச பால் ப பசும்பால் வாங்கி அபிஷேகத்தை கொடுத்துட்டு போங்க. அது வந்து நிச்சயமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். சரி, இந்த மாதம் வந்து கார்த்திகை மாதம் அப்படின்றதுனால நரசிம்மருக்கு ரொம்பவும் பெரிய ஏற்றம். கார்த்தி நரசிம்மர் ஞாயிற்றுக்கிழமைகளில் போய் சேவிச்சுட்டு வர்றது எல்லா விதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக நிறைவேற்றும். லக்ஷ்மி நரசிம்மரை போய் வழிபட்டு வாங்க, ஒரு துளசி மாலை போட்டு வாங்க. ஏன்னா துளசி இந்த மாதத்தில் வந்து விஷ்ணுவைக்கு அர்ச்சனை பண்ணால் அது அவ்வளோ பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் துளசி மாலை ஒன்று போட்டுட்டு லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு வர்றது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.